வணக்கம் நண்பர்களே. முன்னாள் செய்தி வாசிப்பாளர் தன்னுடைய சுயசரிதையில் ஒரு அத்தியாயத்தில் எழுதியிருக்கும் வரிகள் தான் இன்றைக்கு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த முன்னாள் செய்தி வாசிப்பாளர் யார், அவர் என்ன சுயசரிதை எழுதுகிறார், இதெல்லாம் ஒரு பக்கம் மிக விரைவாக வெளியில் வரும். அந்த சுயசரிதையில் ஒரு அத்தியாயத்தில் அவர் எழுதியிருக்கும் வரிகள், 1980களிலேயே முன்னணி அரசியல் தலைவர், தமிழகத்தை சார்ந்த முன்னணி அரசியல் தலைவரால் அவருக்கும் எனக்கும் நட்பு ஏற்பட்டது. நட்பு என்பதை அவர் ஒரு குறியீடாக அடையாள குறியீடுகள் இட்டுக் கொள்கிறார். நட்பு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட அது ஒரு மிரட்டலாகவே வந்தது என்றுதான் கூறுகிறார். அந்த நட்பு ஏற்பட்ட பிறகு தனக்கு வந்த அரசியல் அழுத்தங்கள், ஆபத்துகள், அபாயங்கள் எல்லாவற்றையும் அந்த அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறார். யார் அந்த அரசியல்வாதி, இப்போதும் இருக்கிறார் என்பதால் அவர் பெயரை சொல்லி நாம் அவதூறு செய்துவிடக்கூடாது என்பதால் அந்த பெயரை சொல்லவில்லை. ஆனால் சாரி, முன்னாள் செய்தி வாசிப்பாளர் அவர் நிச்சயமாக அந்த அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருக்கும் வரிகள் இன்றைக்கும் இருக்கிற அந்த அரசியல்வாதியினுடைய எதிர்கால அரசியலை பாதிக்கும். அதனால் இந்த அரசியல்வாதியின் சார்பாக அணுகுமுறைகள் கையாளப்படுகிறது. எப்படி இவரை இந்த இடத்தில் சமரசம் செய்வது? வாழ்க்கை புத்தகம், வாழ்க்கை சுயசரிதை எழுதி கொள்ளுங்கள், அதில் ஒன்றும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் இந்த அத்தியாயத்தை நீக்கிவிடுங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள் அந்த அரசியல் சாதியின், மன்னிக்கணும், அரசியல்வாதியின் சார்பாக பேச வரும் நபர்கள். என்ன செய்வது? முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறார். ஒருவேளை தேசிய கட்சியில் போய் ஐக்கியமாக்கிவிட்டால் தனக்கு ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும், இந்த சுயசரிதையும் உண்மையான அத்தியாயங்களுடன் வெளிவரும் என்று ஒரு நீண்ட ஒரு ஆலோசனையில் அந்த செய்தி வாசிப்பாளர் இருப்பதாக தகவல் வெளியாகிறது. தொடர்ந்து என்னுடைய சேனலில் நான் உண்மையை மட்டும் சொல்கிறேன். அது முழுமையாக நிரூபிக்கப்படும் வரைக்கும் அதை இலைமறை காயமாகத்தான் சொல்ல முடியும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.